Hi hello friends, நான் உங்க kishore பேசுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்த பர்சன் யாரும் இருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைபை பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது போல் இன்னும் நிறையா work out and travelling vlog, food vlog and நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 4 மெம்பர்ஸ் வந்து கொல்லிமலை ட்ரிப் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி போயிருந்தோம். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 o'clock night டைமிங்கில் இந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணோம். தஞ்சாவூர், திருச்சி, நாமக்கல் அண்ட் கொல்லிமலை அப்படின்னு விசிட் பண்ணோம். நாமக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock போல் நம்ம ரூம் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணோம். அங்கே நைட்டு ஸ்டே பண்ணி முடிச்சுட்டு, ஸோ ரொம்பவே நீட்டாகவும் இருந்தது. அந்த ரூம் நீட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் ரூம் புக் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அதுக்கான கான்டாக்ட் நம்பர் எல்லாம் வந்து நான் கீழே ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் ரூம் வந்து புக் பண்ணிக்கலாம். நாமக்கல் ஏரியாவிலேருந்து கொல்லிமலை இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 minutes to 10 minutes ட்ராவலிங்கில் வந்து இந்த ரூம் வந்து அலோகேட் ஆகிருக்கு. ஸோ இதை பாஸ் பண்ணி நீங்கள் நம்பரை நோட் பண்ணி அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ மார்னிங் வந்து நம்ம வந்து ஒரு 7:30 போல் இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் மார்னிங் 7:30க்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஹரியோட ஃப்ரெண்ட் வந்தாப்புல, பாய்ன்னு சொல்லிட்டு ஒரு பர்சன், அவர் பேர் கூகுள். ஸோ அவர் தான் எங்களை வந்து ஆக்சஸ் பண்ணார். நாமக்கல்ல நியர்பைல அங்கே வந்து ஒரு டீ ஷாப், எது நல்ல டீ ஷாப் இருக்கும் அண்டு டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டு போனோம். ஸோ மார்னிங் வந்து ஒரு பேக்கரி ஷாப்பில் போயிட்டு அங்கே வந்து ஒரு பஃப் கேக் வந்து வாங்கி சாப்பிட்டோம். அது நல்லா இருந்துச்சு, டேஸ்டியாக இருந்துச்சு. ஒரு புட்டிங் கேக் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக ஒரு ஓல்டன் வேரியண்ட்டில் ரொம்ப எத்தன்டிக் வேல அவங்க வந்து ஒரு டீ ஷாப் ஒன்று இருந்தது. ஸோ அங்கே நியர்பையில். ஸோ நெக்ஸ்ட்டு அங்கே போய் வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்து அந்த இடத்த விசிட் பண்ணுறதுக்காக நெக்ஸ்ட் ஒரு ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த டீ ஷாப்போட நேம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராம்ஸு, நாமக்கல்ல இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1980ஸ்ல இருந்தே இந்த டீ ஷாப்ஸ் வந்து அவங்க ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு டீ ஷாப்னு சொல்லலாம். இவங்கள கொடுத்த அந்த டீ எல்லாம் வந்து ஒரு அத்தன்டிக் வேல இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரைன்ஸ் ஓரியன்டான பிஸ்கெட்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம டீயை முடிச்சுட்டு, ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கொல்லிமலையை நோக்கி ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அவங்களோட ஃப்ரெண்டு வந்து அவருக்கு வந்து ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு, ஸோ அவர் வந்து அவங்க பிஸ்னஸ் ஒர்க்காக ரிலேட்டடாக போயிட்டார் அவர். ஸோ நம்ம வந்து போகிற வழியே ஜேர்னியில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம், எப்படி இருக்குது இந்த feel and look and feel எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக வயல் வரப்பு, வயல் ரிலேட்டடான விஷயங்கள் அதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம explore பண்ணி போகிறப்போ அங்கிட்டு வந்து தென்னை மரம், பனை மரம் அதெல்லாம் வந்து அந்த ரோடை சுற்றி இருக்கும்போது பார்க்கவே வந்து ஒரு ஒரு ப்ளசன்ட் ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. ஸோ இது சிட்டிஸ்குள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்க முடியும் உங்களாலேயும் அந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்றது.
பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா, வந்து ஒரு சின்ன குளம் வந்து ஓடிட்டுருக்கு. சைடுல வந்து ஒரு பக்கம் வயல் வரப்பு. நேரா போயிட்டுருக்கப்போ அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தூரத்துல வந்து மலை தெரியும். அதுக்கப்புறம் வந்து இங்க பார்த்தீங்கன்னா, தென்னை மரம், பனை மரம், மாமரம் அதெல்லாம் வந்து செமையா இருந்துச்சு. அந்த கிளிகள் கத்துற சவுண்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருந்தது. அதுவும் நம்ம இந்த ஏரியாலாம் போகிறப்போ நமக்கு ரொம்பவே சூப்பராவே இருந்தது. கேரளால சில பிளேஸஸ்லாம் வந்து இந்த மாரி லுக் அண்ட் ஃபீல் இருக்கும். ஸோ அது மாரி இந்த இடமும் கொஞ்சம் தெரிய வந்தது. நல்லாவே இருந்துச்சு ஜர்னி பண்றப்போ. ஸோ நம்ம நியர்பை வந்தாச்சு. அந்த hills போர்ஷன்ல வந்து ஏறுறதுக்கான ஒரு ஸ்டார்ட்டிங் போர்ஷன் வந்துருச்சு. ஒரு நியர்பை வந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 72 ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு பெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ட்விஸ்டடா தான் இருந்துச்சு. மேபி இத விட நெறைய ரிஸ்க்கான பிளேஸஸ்லாம் போயிருக்கோம். பட் இது ஓரளவு ஒரு மீடியமான ஒரு ரிஸ்க்கான பிளேஸ்ன்னு சொல்லலாம். அண்டு ஃபர்ஸ்ட்டு வந்து முறுக்கு தீபாவளி டைமிங்ன்றதுனால முறுக்கு எடுத்துட்டு வந்தோம். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முறுக்க வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு போட்டுட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஜர்னிய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அங்கேருந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு இப்போ தான் கொல்லிமலைக்குள்ளே என்ட்ரியை கொடுக்குறோம். அங்கே வந்து லேசாக வந்து ஒரு காட்டுக்குள்ளே தானே நம்ம போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுற்றிலும் வந்து கொஞ்சம் நிறையா அந்த இயற்கையான விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அந்த ஒரு ப்ளசன்ட் ஃபீல், ஒரு நியூ என்விரான்மெண்ட்டுக்கு போகிறவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு நியூ விஷயங்கள்லாம் நமக்கு வந்து தெரிய வரும். ரோடு வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். இப்போ தான் வந்து நம்ம வந்து ஒரு ஃபோர்த்து ட்விஸ்ட் டேர்னுக்குள்ள வந்து நம்ம வந்திருக்கோம். ஹேர்பின் பெண்டுக்குள்ள வந்து வந்திருக்கோம். நிறைய பெண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஒரு வியூவாக பார்த்துட்டு வரலாம். ஸோ உங்களுக்கு எப்படி இந்த இவ்வளோ டேன்சஸ், இவ்வளோ பெண்ட்ஸ் அண்ட் டேன்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ இதுதான் மேப்பு. ஸோ மேப்பை பார்த்துட்டு நம்ம அட்வான்ஸாகவே நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணிவிட்டு, ஸோ அங்கேருந்து நெக்ஸ்ட்டு டேர்ன் எங்கே வரும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி தான் இந்த நம்ம வந்து இந்த ரைடிங் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து இந்த ஜேர்னி பண்ணணும். அதிகமாக வந்து நம்ம ஸ்டேரிங்கை வந்து வளைச்ச மேனிக்கே தான் இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. நம்ம ஏறும்போது ஃபுல்லாக வந்து ரொட்டேட் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் அடுத்து நெக்ஸ்ட் மறுபடியும் ரொட்டேட் பண்ணி ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நல்லாவே இருந்தது. ஒரு நல்லா த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. ஸோ லுக் வைஸ் இந்த இடத்த சொல்லணும்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம். நம்ம விசிட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாலிடே டைம்ல தான் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ கூட்டமும் வந்து ஓரளவு அதிகம்னு சொல்ல முடியாது. மீடியம் லெவல்ல இருந்துச்சு. ஸோ நம்ம அங்க வந்து ஒரு ஸ்பாட் ப்ரிஃபர் பண்ணி, இங்க சைட்லலாம் எப்படி அந்த ஆங்கிள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணி அந்த இடத்துல நின்னு ஒரு வீடியோ டேக் பண்ணி பார்த்தோம். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே அருமையா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கேருந்து மறுபடியும் நம்ம வந்து மார்னிங் டைம் அப்படிங்கிறதுனால நம்ம ஜஸ்ட் டீயும் கேக்கும் மட்டும் தான் சாப்பிட்டோமா. சரி ஓகே, ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு அங்கே ஒரு வீடியோ போட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு நெக்ஸ்ட் சாப்பிட்றதுக்காக ஒரு ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
கரெக்ட்டா வந்து அந்த ஹில்ஸோட அந்த எண்ட் பாயிண்ட் எல்லாம் முடியறதுக்கும் 72 அந்த பெண்ட்ஸையும் நம்ம வந்து ரீச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 70th பெண்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, குழிப்பணியாரம், அப்புறமா ஆப்பம், ஊத்தாப்பம், முட்டை அதுன்னு சொல்லிட்டு நெறைய விதமான ஒரு ஃபுட்டு ஷாப்ஸ் எல்லாம் வந்து அங்கிட்டு இருக்கு. ஸோ அது எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அத நோக்கி தான் நம்ம இப்போ வந்து போய்க்கிட்டு இருக்கோம். ஸோ அங்க வந்து மார்னிங் வந்து நம்ம போயிட்டு சுச்சுலாம் முடிச்சுட்டு, ஃபுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளேஸ்க்கு வந்திருந்தோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு, அங்க கொல்லிமலையில வந்து ஒரு பிக்கஸ்ட் ஃபால்ஸ் ஒண்ணு இருக்கு. ஆகாய கங்கை ஃபால்ஸ் இருக்கு. ஸோ இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவபெருமான் டெம்பிளுக்கு பக்கத்துல இருக்கு. ஸோ அந்த டெம்பிளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபால்ஸ தான் நெக்ஸ்ட் நம்ம வந்து விசிட் பண்ண போறோம். ஸோ அந்த ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து ஒரு பிக்கஸ்ட் ஃபால்ஸு. ஸோ அங்க வந்து எப்படிலாம் வந்து பீப்பிள்ஸ் போயிட்டுருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் அங்க இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து upcoming next videos, next part 2 of Kollimalai வீடியோல போடுறேன். ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன்டா இருங்க. ஸோ இது போல இன்னும் நிறைய videos, food vlogs, travelling vlogs and exciting and இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங்.